சந்தர்ப்பத்தில் எவ்வாறு முக்கோணி ஒருங்கிசையலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்கம் கோணம் பக்கம். இரண்டாவது சந்தர்ப்பத்துல முக்கோணி ஒருங்கிசைறது பக்கம் கோணம் பக்கம். இந்த ரெண்டு பக்கம், அதாவது முக்கோணியின் யாதாயினும் இரு பக்கங்களும் அவற்றுக்கு இடையிலான இந்த கோணத்துக்கு வந்து நம்ம அமை கோணம் அப்படின்னு சொல்லுவோம். முக்கோணியினிடையே யாதாயினும் இரு பக்கங்களும் அதற்கிடையிலான அமை கோணமும் இன்னொரு முக்கோணியுடன் சமனாக இருக்கும்போது அவ்விரு முக்கோணிகளும் ஒருங்கிசையலாம். அந்த நிபந்தனையின் மூலமாக இப்போ நம்ம நிறுவல் செய்ய போறோம். முக்கோணிகளின் ஒருங்கிசைவு காட்டுறதுக்கு இவ்வாறுதான் நம்ம இந்த சந்தர்ப்பங்களை வைத்துதான் ஒருங்கிசைவு நிறுவி எடுக்க போறோம். சரி, இந்த முக்கோணிக்கு பெயரிட்டுக்குவோம் ABC முக்கோணி. இரண்டாவது முக்கோணி வந்து DEF அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். சரி, ஒருங்கிசைவுக்கு என்னென்ன சந்தர்ப்பங்கள் யாதாயினும் மூன்று சந்தர்ப்பங்கள் பொருத்தமாக இருக்கும் போதுதான் இரண்டு முக்கோணிகள் ஒருங்கிசையக்கூடியதாக இருக்கும். இந்த முக்கோணியில பாத்தீங்கன்னா AB அப்படின்ற நீளமும் இந்த முக்கோணியில DE அப்படின்ற நீளமும் சமனா இருக்கு. ஆகவே AB சமன் DE. நீங்க எவ்வாறு எழுதணும்னு பாத்தீங்கன்னா முக்கோணிகள் ABC, முக்கோணி ABC முக்கோணி DEF இல் இந்த இரண்டு முக்கோணிகள்ல தான் நம்ம ஒருங்கிசைவு நிறுவி காட்ட போறோம். ஆகவே அந்த முக்கோணிகளோட பெயரை கட்டாயம் எழுதணும். ABC, DEF இல் AB சமன் DE, AB சமன் DE. அந்த பக்க நீளங்கள் ரெண்டுமே சமனா இருக்கு. இதற்குரிய காரணம் வந்து தரவு, அதாவது இந்த கேள்வியிலேயே அந்த விடயம் தரப்பட்டுள்ளது தானே. ஆகவே அதை நம்ம தரவு அப்படின்னு எழுதி காட்டலாம். அதே மாதிரி இரண்டாவது நிபந்தனை, இந்த பக்க நீளமும் இந்த பக்க நீளமும் ஒன்றுக்கொன்று சமன். ரெண்டுமே ரெண்டு கோடுகள் போட்டு அடையாளப்படுத்தி காட்டப்பட்டுள்ளது. ஆகவே BC சமன் EF, BC சமன் EF. இதற்குரிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுவும் தரவு தான். கேள்வியில தரப்பட்டிருந்ததுனால BC சமன் EF அப்படின்னு எழுதிட்டோம். இதுல ரொம்பவே முக்கியமான விடயம், நம்ம நிறுவுறது இலகுவான விடயம். ஆனா இங்க நீங்க பார்க்கணும், இந்த இரண்டு பக்கங்கள் இன்னொரு முக்கோணியின் இரண்டு பக்கங்களுக்கு சமன் அப்படின்னு நிறுவிட்டோம். மூன்றாவது கோணம் எவ்வாறு இருக்கணும்னு பாத்தீங்கன்னா அந்த கோணம் அந்த இரண்டு பக்கங்களுக்கும் இடையிலான அமை கோணமாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு பக்கங்களையும் அமைக்கும் கோணமாக இருக்க வேண்டும். இந்த கோணமும் இந்த கோணமும் சமனா இருந்தாதான் இந்த ரெண்டு முக்கோணிகளை ஒருங்கி செய்து அப்படின்றத நம்ம நிரூபி எடுக்க முடியும். இதற்குரிய மூன்றாவது நிபந்தனை பாத்தீங்கன்னா பக்கத்துல இந்த இடத்துல எழுதி காட்டுறேன் பாருங்க. கோணம் ABC, ABC கோணம் சமன் DEF, DEF.
இதற்குரிய காரணம் இதுவும் தரவு தான். இந்த கேள்வியில நம்ம எல்லாமே தரவு அப்படின்னு எடுத்து செய்தோம். நம்ம பாஸ் பேப்பர்ல கேள்விகள் செய்யும் போது பொது பக்கம், சமாந்தரம்னால ஒத்த கோணங்கள் சமன், ஒன்று விட்டு கோணங்கள் சமன், அந்த மாதிரி விடயங்களை வைத்தும் இந்த சமன், சமாந்தரம், கோணங்கள் எவ்வாறு சமன், பக்க நீளங்கள் சமன், அந்த விடயங்கள் நம்ம நிறுவ வேண்டி வரும். பாருங்க, ஆரம்பத்துல இருந்து என்னென்ன செய்திருக்கிறோம்? பக்கம் கோணம் பக்கம் அந்த நிபந்தனையில் தான் நிறுவ போறோம். அதற்காக இரண்டு பக்கங்கள் சமனா வந்துட்டு அதற்கு இடைப்பட்ட அமை கோணமும் சமனாக வந்துவிட்டது. ஆகவே இப்ப மூன்று நிபந்தனைகள் சரியா? இந்த முக்கோணியின் மூன்று உறுப்புகள் இந்த முக்கோணியின் மூன்று உறுப்புகளுக்கு சமன். ஆகவே முக்கோணி ABC கொஞ்சம் மேல எழுதி காட்டுறேன். ஆகவே இந்த இடத்துல எழுதி காட்டுறேன். முக்கோணி ABC ஒருங்கிசைவு வந்து சர்வ சமனால காட்டணும், மூன்று சமன் அடையாளம். முக்கோணி DEF, ABC ஒருங்கிசைவு முக்கோணி DEF. இதற்குரிய காரணம் என்ன? என்ன காரணம்? பக்கம் கோணம் பக்கம். இந்த நிபந்தனையின் கீழ் தான் இவ்விரு முக்கோணிகளும் ஒருங்கிசைகிறது. பக்கம் கோணம் பக்கமா இருந்தாலும் அந்த கோணம் கட்டாயம் அமைகோணமாக தான் இருக்க வேண்டும். அல்லாத விடத்து ரெண்டு முக்கோணிகளும் ஒருங்கிசையும் என நிறுவ முடியாது. இவ்வாறுதான் பக்கம் கோணம் பக்கம் அந்த அடிப்படையில் இரண்டு முக்கோணிகள் ஒருங்கிசையும் என நிறுவ வேண்டும். இப்போது இந்த இரண்டு முக்கோணிகளும் ஒன்றுக்கொன்று ஒருங்கிசையும் என நிறுவிவிட்டோம். சரியா? இது ரெண்டுமே ஒன்றுக்கொன்று ஒருங்கிசைவான முக்கோணிகள் நிறுவிட்டோம். அதற்கடுத்து ஒருங்கிசைவான முக்கோணிகள்ல எஞ்சிய ஒத்த உறுப்புகளை கண்டுபிடிக்கணும். சரியா? ஒருங்கிசைவான முக்கோணிகளில் எஞ்சிய ஒத்த உறுப்புகளை கண்டுபிடிக்கிறது முக்கியமானது. பாருங்க, முக்கோணினா மூன்று பக்கங்களும் மூன்று கோணங்களும் இருக்கணும். அதுல இரண்டு பக்கங்கள் ஆல்ரெடி சமன். ஆகவே எஞ்சிய மூன்றாவது பக்கம் இந்த பக்கத்துக்கு சமனா இருக்கும். ஆகவே அதிலிருந்து நம்ம ரெண்டும் ஒருங்கிசைவதனால் எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன். அந்த மாதிரி ஒத்த உறுப்புகள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஏசி சமன் டிஎஃப், ஏசியும் டிஎஃப்பும் சமனா இருக்கும். ரெண்டு முக்கோணியும் ஒருங்கி செய்யறனால மூன்றாவது பக்கம் மூன்றாவது பக்கத்திற்கு சமனா இருக்கும். அடுத்து கோணங்கள் கண்டுபிடிப்போம். இந்த ஒரு கோடு போட்டுள்ள, சரியா? இந்த ஒரு கோடிடப்பட்டுள்ள பக்கத்திற்கும் எந்த கோடுகளுமே இடப்படாத பக்கத்திற்கும் இடைப்பட்ட கோணமும், இங்கும் ஒரு கோடு பாருங்க, ஒற்றை கோடு இடப்பட்ட பக்கத்திற்கும் எந்த கோடுகளும் இடப்படாத பக்கத்திற்கும் இடைப்பட்ட கோணத்திற்கு சமனாக இருக்கும். ஆகவே BAC கோணம் சமன் EDF.
இந்த கோணத்திற்கு சமனா இருக்கும். அந்த மாதிரி இன்னொரு கோணம், இன்னொரு எஞ்சிய கோணம் என்ன கோணம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இந்த இரண்டு கோடுகள் போடப்பட்டுள்ள பக்கத்திற்கும் எந்த கோடுகளுமே இடப்படாத பக்கம் அதற்கும் இடைப்பட்ட கோணம், இந்த இரண்டு கோடுகள் இடப்பட்ட பக்கத்திற்கும் எந்த கோடுகளும் இடப்படாத பக்கத்திற்கும் இடைப்பட்ட கோணத்திற்கு சமனாக இருக்கும். ஆகவே BCA இந்த கோணம் சமன் EFD இந்த கோணத்திற்கு சமனாக இருக்கும். ஆகவே ஆல்ரெடி நம்ம நிறுவல் செய்துட்டோம். இரண்டு பக்கங்கள் என இரண்டு பக்கங்களுக்கும் அமைகோணம் அமைகோணத்திற்கும் சமன். அது இல்லாம எஞ்சிதான் இன்னும் ஒரு பக்கமும் இன்னும் இரண்டு கோணங்களும் இருக்கும் தானே. ஒருங்கிசைவான முக்கோணி என்பதனால் அந்த உறுப்புகளும் சமனாக இருக்கும்.